ஜாக் மிஸ் மிஷனரி இயக்கம் வழங்கும் வாழ்வை மாற்றும் வார்த்தை.
அன்பான ADHISAYAM TV நேயர்களே, உங்களை நான் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு வரீங்க. அநேகர் அநேக நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்து கொண்டு வருகிறார். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் கூட உங்கள் நடுவிலே கர்த்தர் ஒரு செய்த அதிசயத்தை உங்கள் நடுவிலே சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நம்ம வசனத்தை தியானிக்கும்படி கடந்து போகலாம். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தீர்களானால் அங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நான் சில வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். அப்போது பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்திருக்கிறார். அநேக வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார். அநேக மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அதே ஆண்ட அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது அந்த பன்னிரெண்டு வருஷமாக பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு அவரை அவருக்கு இருக்கிற அந்த பெரும் பாடு, வேதம் சொல்லுகிறது பெரும்பாடுள்ள ஸ்திரீ எத்தனை வருஷம் என்றால் வேதம் சொல்லுகிறது பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடு வியாதியில் அவஸ்தப்படுகிற அந்த ஸ்திரீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தையாவது நான் தொட்டா சொஸ்தமாவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு வருகிறார் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவளுடைய ஆஸ்தி எல்லாம் செலவழித்து கூட சற்றாகிலும் குணமடையாத பெரிய அந்த பெரும்பாடு என்கிற வியாதி, அந்த உதிரப்போக்கினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தப்படுகிறார் பிரியமானவர்களே. அநேக வைத்தியர்களை போய் பார்த்திருக்கிறார், அநேக பணங்களை செலவழித்திருக்கிறார், ஒரு மாற்றம் அவன் வாழ்க்கையில் வரல பிரியமானவர்களே. ஆனால் இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால், ஏன்னா அநேக அற்புதங்களை அதிசயங்களை ஏசப்பா செய்கிறாரே, அநேக வியாதியஸ்தர்களை சுகமாக்குறாரே அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவளுக்குள் வந்திருக்கு, அந்த ஸ்திரீக்குள்ளே வந்தது பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வியாதி என்கிற ஒரு போராட்டத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த வா வியாதி மாறாதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு அநேக வைத்தியர்கள் மருத்துவரை போய் பார்த்துருக்கலாம், மருத்துவத்தில் அநேக பணம் செலவு பண்ணியிருக்கலாம், சற்றாகில குணமடையாத வியாதியோடு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கிறீங்களா பிரியமானவர்களே? உங்களை பார்த்து தான் இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது பிரியமானவர்களே.
இந்த பன்னெண்டு வருஷமாய் பெரும்பாடுல அவஸ்தையோடு இருந்த அநேக வைத்தியர்களை பார்த்து தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் செலவழித்து சற்றாகில குணமடையாத ஸ்திரீயினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த மாற்றத்தை நிச்சயம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கொடுக்க போகிறார். அப்போது அவரோட தீர்மானம் பண்ணி, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொடுகிறாள். பிரியமானவர்களே, பன்னிரெண்டு வருஷமாய் மாறாதவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருகிறது. பன்னிரெண்டு வருஷம் அநேக மருத்துவர்களை போய் பார்த்துருக்கிறா, அநேக வைத்தியர்களை பார்த்துருக்கிறா. ஒருத்தர் இல்லை இரண்டு பேர் இல்லை அநேகர் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அநேகரை பார்த்து அவருடைய ஆஸ்தியெல்லாம் பணத்தையெல்லாம் செலவழித்து கூட சற்றாகல குணமடையலை பிரியமானவர்களே. இப்போ வேதம் சொல்லுகிறது, அதே மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே என்று சொல்லியிருக்கிறது. உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று, அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உண உணர்ந்தாள். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிடுச்சாம். பன்னிரெண்டு வருஷம் அநேக மருத்துவர்களை போய் பார்த்து மாறாத அவருடைய வியாதி, அநேக அவருடைய பணத்தை எல்லாம் செலவழித்தும் சற்றாகில குணமடையாத அவருடைய வியாதி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே அவளுக்கு அந்த வியாதியில் ஒரு மாற்றம் வந்து விட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் அநேக மருத்துவரை பார்த்து உங்கள் வியாதி மாறலையா, உங்கள் பணத்தையெல்லாம் செலவழித்து கூட உங்கள் வியாதி மாறலையா, இன்றைக்கி உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவரிடத்துல வாங்க பிரியமானவர்களே, அவரை நோக்கி கூப்பிட்டு அந்த வஸ்திரி அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நீங்கள் இன்றைக்கு உங்கள் வியாதிக்காக, வியாதி என்கிற அந்த வியாதி என்ற வியாதி மாறுவதற்காக நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். நிச்சயம் மாறாத உங்கள் வியாதி, மருத்துவர்களால் மாற்ற முடியாத உங்கள் வியாதி, உங்கள் பணத்தால் மாற்ற முடியாத வியாதி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் பார்க்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து உங்கள் வேதனையை நீங்கள் சொல்லும்போது, உங்கள் வியாதியை நீங்கள் சொல்லும்போது, நிச்சயமாய் பன்னிரெண்டு வருஷம் மாறாத அந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, சித்தமாக இருக்கிறார். இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடந்து போய் கொண்டிருக்கும் போது அவர் பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் உடனே அவருடைய உதிரத்தில் ஊற நின்று போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. வேதத்தில் வாசித்தோம். இப்போ ஆண்டவர் பின்னாடி கேட்கிறார், என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். அப்போ அவருடைய சீஷர்கள் சொல்கிறாங்க, ஆண்டவரே, இவ்வளோ திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டு வராங்களே, உம்மை சுற்றி இவ்வளவு திரளான ஜனங்கள் இருக்கிறாங்களே, இதை என்னை தொட்டது யார் என்று நீங்கள் எப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதுன்னு சொன்னார். பிரியமானவர்களே, அதே மருத்துவர்களால் குணமாக்க முடியாத வியாதி, பணத்தால் குணமாக்க முடியாத வியாதி இயேசு கிறிஸ்துவால் எப்படி குணமாக்க முடிந்ததுன்னா அவரிலிருந்து வல்லமை புறப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்படியா சொல்கிறீங்க நீங்கள்? எவ்வளோ மருத்துவரை பார்த்துட்டோம், எவ்வளோ பணத்தை செலவழிச்சிட்டோம், வியாதி மாறலையே, அப்போ இயேசுவால் எப்படி மாற்ற முடியும்னா இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து வல்லமை இருக்கிறது. பிரியமானவர்களே, வியாதியை மாற்றுவதற்கு இயேசு கிறிஸ்துவோட வல்லமை இருக்கிறது. பணத்தால் மாற்ற முடியாத வியாதி, மருத்துவர்களால் மாற்ற முடியாத வியாதியை இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து புறப்படுகிற வல்லமை உங்களை இன்னைக்கு குணமாக்கப் போகிறது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் அந்த வியாதியை மாற்றி போடுவதற்கு இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாவற்றையும் மாற்றி போட போகிறது. இந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் அதான் நடந்தது பிரியமானே. அப்போ அந்த ஸ்திரீ பயந்து தன்னிடத்தில் நடந்ததையெல்லாம் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வந்து சொல்கிறா பிரியமானே. இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வந்து விழுந்து தன்னிடத்தில் நடந்த எல்லா சம்பவத்தையும் சொல்லுகிறாள். இப்போ இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து சொல்லுகிறார். அதே மத மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, பன்னிரெண்டு வருஷம் மாறாத அவருடைய வியாதி, என்னுடைய வேதனை இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே அந்த வேதனை நீங்கிடுச்சு பிரியமானவர்களே. இப்போ அதான் சொல்றார், நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொல்றார். அதே இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை இன்றைக்கும் உங்கள் நடுவிலே சொல்லப்படுகிறது போல நீங்களும் நிச்சயமாக உங்கள் வ வியாதியில மாற்றத்தை கர்த்தர் கொடுத்து உங்கள் வேதனையை மாற்றி உங்களை சுகமாயிருக்க ஆண்டவர் விரும்புகிறார் பிரியமானவர்களே. ஒன்றே ஒன்று தான், அந்த ஸ்திரீ செய்தது போல நம்ம ஏசப்பாவை நோக்கி நீங்கள் பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவிடத்தில் உங்கள் வியாதியை குறித்து சொல்லி ஜெபிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது நிச்சயம் இந்த ஸ்திரீக்கு அற்புதத்தை செய்து மாற்றத்தை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பார். இந்த வியாதி என்கிற வேதனை உங்கள் வாழ்க்கையில் மாற்றி நிச்சயமாக உங்களை சமாதானப்படுத்தி உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. நிச்சயம் இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏன்னா பன்னிரெண்டு வருஷம் வேதனைப்பட்டு மருத்துவர்களை போய் பார்த்தா, பணத்தை செலவழித்து பார்த்தா ஒன்றுமே குணமாகவில்லை, சற்றாகல குணமடையலை, கொஞ்சம் கூட சரியாகலை பிரியமானவர்களே. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே வியாதி முற்றிலும் நீங்கி உதரத்தின் ஊரல் நின்று போயிற்றுன்னு வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரியே நீ சமாதானத்தோடு போய் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொல்லுகிறாரே. அதே இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் பார்த்து இன்ற நாளில் சொல்லுகிறார், உங்கள் வியாதியை மாற்றி, உங்கள் வியாதியை, உங்கள் துக்கத்தை, கண்ணீரை மாற்றி இன்னைக்கு உங்களை சுகமாயிருக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. வியாதி என்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் எடுத்து போட்டு இன்னைக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். வியாதியில கர்த்தர் சுகத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நம்ம எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இன்னைக்கு இந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்தாரே, அதே ஆண்டவரை உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையில வியாதியை மாற்றி அற்புதங்களை அதிசயங்களை செய்து உங்களை சமாதானப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? நம்ம எல்லா கண்களை மூடி, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, அருமையான இந்த நாளில கூட உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க எங்கிருந்து உம்மை நோக்கி பார்த்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ உம் அண்டையில வந்து உம்முடைய வஸ்திரத்தை தொட்டபோது நீங்க உடனே சுகத்தை கொடுத்தீங்களே, சுகத்தை பெற்றுக்கொண்ட அந்த ஸ்திரீயை போல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எத்தனை மருத்துவரிடத்துல போய் பார்த்து சுகமாகாத வியாதி, எவ்வளவோ பணவழி பணத்தை செலவழித்து சுகமாகாத வியாதி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நேரத்துல சுகமாகும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டளையிடுகிறோம் அப்பா, கட்டளையிடுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வியாதியை மாற்றி அவங்க வாழ்க்கையில சமாதானப்படுத்துவீராக. வியாதியை மாற்றி அவங்களை சுகப்படுத்தி அவங்களை ஆறுதல் படுத்தும்படி இயேசுவே உம் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
இதோ எத்தனை பேருமே நோக்கி பார்க்குறாங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் அவன் ஜெபத்தை கேட்டு இயேசுவே நீர் அற்புதங்களை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த பன்னிரெண்டு வருஷம் மாயா மாறாத அந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கையில் இருந்த வியாதியை, பலவீனத்தை, பெரும் பாடை கர்த்தர் ஒரே ஒரு நிமிஷத்தில் வஸ்திரத்தை தொட்டபோது ஒரே ஒரு நிமிஷத்தில் மாறி போச்சப்பா. இதோ இந்த நாளில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அற்புதங்களை செய்து மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் அப்படி கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற வியாதி பலவீனத்தை மாற்றி போட்டு மருத்துவர்களால் குணமாக்க முடியாத எந்த வியாதியாக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு கர்த்தர் சுகப்படுத்தி மாற்றி போடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். சுகம் தந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகளையும் கர்த்தர் மாற்றி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கூட இந்த பன்னிரெண்டு வருஷமாக பெரும்பாலுள்ள ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து ஆசீர்வதித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட உங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்கள் அவரை நோக்கி பார்த்ததுனால நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வியாதி, எல்லா வேதனைப்படுத்துகிற காரியத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுத்து விட்டார். விசுவாசிங்க, நம்பிக்கையோடு இருங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை குறித்து சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுப்பார். அநேகர் இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் அவர்களுக்கும் தெரிவித்து இதை அறிமுகப்படுத்தி பார்க்க சொல்லுங்கள். கட்டாயம் இயேசு கிறிஸ்து மாற்றத்தை கொடுக்கிறவர். நிச்சயம் எல்லாருடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வாழ்வை மாற்றும் வார்த்தை Evangelist K Murali, Jack Miss missionary இயக்கம், செல்வமந்தை கிராமம், நெமிலி தாலுகா, ராணிப்பேட்டை மாவட்டம், Tamil Nadu. தொடர்புக்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஆறு மூன்று.